நம்மளோட பட்டிக்கு வந்து ஆடு ஓட்டிகிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இது நம்மளோட பட்டிக்கு வந்திருக்க ரெகுலர் கோட்ஸு. யாசர் வந்து இதில் குவாலிட்டி செக் பண்ணுறாரு. இதில் எந்தெந்த ஆடெல்லாம் நம்ம பட்டிக்குள்ளே போகணும் வேணாம் அப்படிங்கிறத. ஓல்டு ஃபீமேல்ஸ் எல்லாம் யாசர் வந்து குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக நானும் யாசரும் உள்ளே வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு அந்த மீடியம் சைஸ் ஓல்டு ஃபீமேல்ஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் தான். ஸோ இப்போ இந்த மாதிரி தனியாக நமக்கு ஒரு பட்டி கொடுத்துருவாங்க. அந்த பட்டியில் நம்ம பார்த்துட்டு இதில் நமக்கு தேவையில்லாத குவாலிட்டி இருந்தது அப்படின்னா அந்த ஆடுங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே அந்த பக்கம் ஏற்றி விட்ருவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ஆடு ஒரு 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 ஆடு இருக்குது.
நல்லா இல்லை, அனுப்பி வழியை போட்டுருவோம். இது
இந்த ஒரு ஆடை வெளியேற்றிடலான் இருக்கோம்.
அது ரெண்டுமே நல்லா இல்லை.
இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இல்லாமல் இருக்குது. அதான் இன்னும் இது அங்கே வர்றப்ப குவாலிட்டி இன்னும் மோசமாயிரும்.
இது பல்லு பாருங்கண்ணா, இது பல்லு பாருங்க. நாலா ஆறா பார்ப்போம்.
ஆறு
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஸோ இப்போ இதெல்லாம் ஈஸியாக ஓடிடும். அதாவது வாங்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
இது பல்ல பாருங்க, பல்லு பாருங்க.
ஆறாக தான் இருக்கும்.
4
ஆறு தான், ஆறு.
6.
இது எல்லாமே ஆறு தான்.
ஆறோடு
யாசர் வந்து குவாலிட்டியை செக் பண்ணி நம்மளோட ஆடுங்களை ஒவ்வொரு பட்டியும் ஒன்று ஒன்றா உள்ளே அனுப்புகிறாரு.
बंद करता जा, उतना दिखा रहे हैं उधर करता जा।
இது எல்லாமே நமக்கு வந்திருக்க ஆடு. ஸோ நம்ம பட்டியில் யாசர் செக் பண்ணி செக் பண்ணி ஆடுங்களை வந்து உள்ளே அனுப்புகிறாரு.
சூப்பருங்க, அச்சா குவாலிட்டி.
இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பட்டி. இதோட குவாலிட்டி எல்லாமே பாருங்கள். நமக்கு ஒன்று சொன்னாப்புல அப்படியே ஆடு வந்துடும். இதெல்லாம் வந்து பாடி கோட்ஸு. இதெல்லாம் பாடி கோட். இதெல்லாம் நமக்கான ஆடு தான்.
இதுவும் நம்மளோட ஆடுங்க தான் இந்த பட்டி. அதுக்கப்புறம் அங்கே இருக்க இன்னொரு பட்டி. வரிசையாக மொத்தம் 3 பட்டியில் நம்மளோட ஆடு வந்து அடையுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மார்க்கிங்க. இப்போ இந்த பட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்காக தான் வாங்கியிருக்காங்க. பட்டு இதில் வந்து அந்த லாஸ்ட்லேருந்து இங்கே வரை இருக்க ஆடு எல்லாமே நல்லா இருக்குது. இதுக்கு மேலே இந்த ஆடு இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சைஸும் அன்சைஸாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி மேல். இதை ஃபுல்லாமே அப்படி ரிமூவ் பண்ணுறோம் நம்ம பட்டியிலேருந்து. யாசர் வந்து இதை பார்த்துட்டு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு. அவங்க பார்ட்டி இதை ரிமூவ் பண்ணுறாங்க. பட் இதுக்கப்புறம் இருக்க இந்த நைஸ் முடி மாதிரி இருக்க இது எல்லாமே நமக்கு போகும். இப்போ 12 மணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 75% ஸ்டாக் வந்து காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 25% ஸ்டாக் தான் இருக்குது. 46 டிகிரி வெயிலில் இருக்குது இப்போ இங்கே. 46 டிகிரி வெயில், பயங்கரமான புழுதி காடு. முகத்தை மூக்கெல்லாம் மூடாமல் நிற்கவே முடியாது. இது வந்து நம்மளோட பாடி கோட்டு பட்டி இங்கே பர்ச்சேஸ் முடிஞ்சிருக்குது. இதை தனியாக பிரித்து வண்டியில் லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி அப்படியே தனியாக பிரிச்சுட்ருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம குவாலிட்டி பார்த்து இதில் தேவையில்லாத ஆடெல்லாம் பிரிச்சுட்டு சைஸு சின்னதாக இருக்க ஆடெல்லாம் பிரித்து எடுத்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாடி கோட்டு. அந்த மாதிரி சின்ன சைஸ் எல்லாம் அப்படியே பிரித்து எடுத்துருவோம், அவ்வளோதான். ஓரளவுக்கு சைஸ் நல்லா பெருசாக இருக்கிறது மட்டும்தான் அந்த பாடி கோட் பட்டியில் போகும். இது இந்த மாதிரி ப்ரௌனு இந்த சைஸ் எல்லாமே. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து என்ன சைஸ் கேட்குறாங்களோ அந்த சைஸ் ஆடு தான் வெளியேற்றுவோம்.